வணக்கம். இந்த பதிவில் அரிசியை உங்கள் கனவில் கண்டால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அரிசி கனவுல வந்தால் கனவு காண்பவர் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அரிசி வாங்குவது போல் கனவு வந்தால் கனவு
அவருடைய வாழ்க்கைக்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்காமல் தனக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்குவதற்கு தேவைப்படும் பணத்தை மட்டும் செலவிடுவதற்கு இந்த கனவு அவருக்கு உணர்த்தும் வகையில் இருக்கும். அரிசி புட்டு உங்கள் கனவில் வந்தால் வேலை செய்து கொண்டு இருக்கிறார் என்றால் அவருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அதிகரிக்கும். அரிசியை கழுவது போல் கனவு வந்தால் கனவு காண்பவர் நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று யோசித்து அந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கு இந்த கனவு உணர்த்தும். அரிசியில் சமையல் செய்வது போல் கனவு வந்தால் கனவு காண்பவர் தனக்கு கிடைத்த செல்வங்களை மற்றவர்களுக்கும் உதவி செய்யும் குணம் கொண்டவராக இருப்பார்கள். அரிசி மூட்டை வாங்குவது போல் கனவு கண்டால் சுபிக்ஷமானது ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.